செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சேலம் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அகில இந்திய கைவினைப் பொருட்களின் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் 10வது தேசிய கைத்தறி தினம் குறித்த செய்தி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஃபிஜி நாட்டில் உள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார். ஃபிஜி நாட்டின் இந்திய வம்சாவளியினர் அவரை அன்புடன் வரவேற்றதை தமது டுவிட்டர் பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். 10வது தேசிய கைத்தறி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது டுவிட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள செய்தியில், கைத்தறி நெசவாளர்கள் உள்நாட்டு உற்பத்திக்கு குரல் கொடுப்போம் என்ற உறுதிப்பாட்டுடன் செயல்பட்டு வருவது மிகவும் பெருமை அளிப்பதாக கூறியுள்ளார். தேசிய கவி ரவீந்திரநாத் தாகூரின் நினைவு தினத்தையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விடுத்துள்ள செய்தியில், குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் சமூக மாற்றத்தையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த பாடுபட்டவர் என்று தமது வலைதள பக்கத்தில் புகழாரம் சூட்டியுள்ளார். சேலம் மாவட்டத்தில் வரும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறும் அகில இந்திய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
மத்திய அரசின் ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையம் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்க நாடு முழுவதும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நாடு முழுவதிலும் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து பாரம்பரியமிக்க கைவினை கலைஞர்கள், சுய உதவி குழுவினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அகில இந்திய அளவிலான சந்தை வாய்ப்பு முற்றிலும் இலவசமாக ஏற்படுத்தி தரப்படுகிறது. காந்தி சில்ப் பஜார் என்ற பெயரில் நடத்தப்படும் அகில இந்திய கைவினைப் பொருட்களின் கண்காட்சியில் கலை உலோகப் பொருட்கள், ஜரி வேலைப்பாடுகள், எம்ப்ராய்டரி ஆடைகள், நார்ப்பொருட்கள், பிரம்பு மூங்கில் பொருட்கள், சணல் பொருட்கள், பனை ஓலை பொருட்கள், சுங்குடி சேலைகள், மண்பாண்ட பொருட்கள் உள்ளிட்டவை விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதுபோன்ற கண்காட்சிகள் வாயிலாக தமிழகத்தில் மட்டும் 10,000க்கும் மேற்பட்ட கைவினை கலைஞர்கள் பயனடைந்திருப்பதாக கூறுகிறார் மதுரை சிறுதொழில் மேம்பாட்டு நிறுவன பொது மேலாளர் பழனிவேல் முருகன்.
அவர்களுக்கு தினமும் உணவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து போக்குவரத்து செலவு, அவங்களுடைய இடத்துல இருந்து மத்திய பிரதேசத்துலேருந்து வர்றாங்கன்னா அங்கேருந்து சேலத்துக்கு வர்றதுக்கும் சேலத்துலேருந்து திரும்ப அங்கே போகிறதுக்குமான பயண செலவு கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய பொருட்களை அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி இங்கே கொண்டு வர்றதற்கும், திரும்பி அது விற்பனை செய்த பிறகு இங்கிருந்து அவர்கள் திரும்ப எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த ஸ்டால் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் நாங்கள் கொடுக்குறோம்.
சேலத்தில் வரும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள அகில இந்திய கைவினைப் பொருட்களின் கண்காட்சியை மாநகராட்சி ஆணையாளர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். இதில் நாடு முழுவதிலும் இருந்து மாநில மற்றும் தேசிய விருது பெற்ற பாரம்பரியமிக்க கைவினை கலைஞர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் உள்ளூர் விவசாயிகளுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய அளவிலான சந்தை வாய்ப்பு தங்களுக்கு கிடைப்பதாக கூறுகிறார் சேலம் அருநூற்றுமலை மலைவாழ் மக்கள் உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பின் விவசாயி திருமதி செல்வராணி.
அறுநூத்து மலையை சார்ந்த விளைபொருட்களை சந்தைப்படுத்துறது, மேலும் இந்த கண்காட்சி, மேளா போன்றவற்றில் எங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்தி உற்பத்தி தேவையாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் நாங்கள் எங்கள் பொருளை எங்கே வந்து மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துறது, மேலும் வங்கிகள் சார்ந்த உதவி திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள் எங்களுக்கு இருக்கிறது எல்லாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்களோட உற்பத்தி பொருளை சந்தைக்கு கொண்டு போகிறதுல இந்த மேளா எங்களுக்கு உறுதுணையாக இருந்ததில் மிக்க மகிழ்ச்சி.
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையிலிருந்து மத்திய பிரதேச கைவினைப் பொருட்கள் வரை ஒரே இடத்தில் கிடைக்கும் வாய்ப்பினை மத்திய அரசு ஏற்படுத்தி தந்துள்ளது. இந்த சந்தை வாய்ப்பு கைவினை கலைஞர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் பயன்படும் விதமாக அமைந்துள்ளது.
10வது தேசிய கைத்தறி தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உள்நாட்டுப் பொருட்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கத்தை நினைவு கூறும் வகையிலும் கைத்தறி நெசவாளர்களை சிறப்பிக்கும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடப்படுகிறது. கைத்தறி நெசவாளர்களின் பெருமையை பறைசாற்றும் வகையில் சிறந்த கைத்தறி நெசவாளர், வடிவமைப்பாளர் போன்ற துறைகளில் மத்திய அரசு தேசிய விருதுகளை வழங்கி வருகிறது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
கைத்தறி தொழிலின் முக்கியத்துவம் மற்றும் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அதன் பங்களிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக 2015ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்படுகிறது. கைத்தறி நெசவாளர்களின் பெருமையை உயர்த்தும் நோக்கில் சிறந்த கைத்தறி நெசவாளர், வடிவமைப்பாளர் போன்ற துறைகளில் தேர்வு செய்து மத்திய அரசு தேசிய விருதுகளை வழங்கி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நல்லாம்பட்டியைச் சேர்ந்த கைத்தறி நெசவாளர் பாலகிருஷ்ணன் நெசவு செய்த காட்டன் சேலை 2023ஆம் ஆண்டு தேசிய கைத்தறி விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கைத்தறி துறையின் கீழ் செயல்படும் ஸ்ரீ கற்பக விநாயகர் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் பாலகிருஷ்ணன் கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக காட்டன் சேலைகளை தனது மிதித்தறி மூலம் நெசவு செய்து கொடுத்து வருகிறார். பாலகிருஷ்ணன் நெசவு செய்த காட்டன் சேலையில் யானை, மயில், அன்னம், ருத்ராட்சம், மாங்காய் டிசைன்கள் இடம்பெற்றுள்ளன. தற்பொழுது அந்த காட்டன் சேலையானது தேசிய கைத்தறி விருதை பெற்று தந்துள்ளது. இது குறித்து தேசிய கைத்தறி விருது பெற உள்ள பாலகிருஷ்ணன் தெரிவிக்கையில்,
நூல் சேலைக்கு அங்கீகாரம் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சேலையை மத்திய அரசு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி. இந்த காட்டன் சேலை நெய்கிறதுக்கு நிறையா பேர் ரொம்ப தயங்கிட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த அவார்டு அறிவிச்சது வந்து ரொம்ப ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
நெசவாளர் கூட்டுறவு சங்க மேலாளர் அருண் தெரிவிக்கையில்,
இந்த சங்கத்தில் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அரசு விருது பெற்றிருக்கார். அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் கொடுத்த டிசைனை நல்லபடியாக செஞ்சனால இந்த டிசைனுக்கு அவார்டு கிடச்சிருக்குன்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. நலிவடைஞ்ச சோழர்கள்லாம் அவார்டு கொடுத்து ஊக்குவிக்கிற மத்திய அரசுக்கும் மாநில அரசு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறோம் சார்.
நலிவடைந்து வரும் நெசவு தொழிலை மேம்படுத்த அனைத்து மக்களும் கைத்தறிகளான ஆடைகளையே வாங்கி உடுத்த வேண்டும் என்பதுதான் கைத்தறி நெசவாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
தூத்துக்குடியில் மத்திய தரக்கட்டுப்பாட்டு பணியகத்தின் மூலமாக தரக்கட்டுப்பாடு குறித்து உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர் அறிந்து கொள்ளும் வகையில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார் இந்திய தர நிர்ணய அமைவன இணை இயக்குநர் ஹேமலதா பணிக்கர். அவர் பேசும்போது,
ஒரு ஸ்டாண்டர்ட்ல ஏதாவது புதுசா அமெண்ட்மெண்ட்ஸ் இல்ல நியூ டிராஃப்ட் ரிவிஷன் சேஞ்சஸ் இந்த மாதிரி வரும்போது இந்த ஸ்டாண்டர்டை வந்து நாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் இதை டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்டயே இந்த கமெண்ட்ஸை வாங்கி இதை வந்து ஸ்டாண்டர்ட்ல இன்கார்பரேட் பண்றதுக்கான எடுக்கிற இந்த ப்ரோக்ராம். பிப்ரவரி 9, 2004 இருந்து எந்த ஒரு சீலிங் ஃபேன்ஸும் நம்ம மார்க்கெட்ல வித்தவுட் ISI mark இருக்கக்கூடாது. எந்த ஒரு மேனுஃபேக்சரரும் ISI mark இல்லாம இந்த சீலிங் ஃபேன்ஸ் விற்கவும் முடியாது, செல் பண்ண முடியாது, ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு கன்சியூமர் வந்து ஒரு பொருளை வாங்கும் போது அந்த ஃபேன்ல ப்ராடக்ட் மேல ISI mark இருக்கா, அந்த ISI மார்க்குக்கு மேல லைசன்ஸ் நம்பர், ப்ராடக்டோட நம்பர் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இது இல்லாம அதுல இருக்கிற CML number, licence நம்பரை வந்து அவங்க BIS care app அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஆப் மூலியமா கூட இந்த ISI mark, licence நம்பரை நம்ம ஃபேக்கா ஒரிஜினலா அதோட வேலிடிட்டி டீடைல்ஸ் இதை வந்து செக் பண்ணி மோர் தென் 200 250 ஸ்டாண்டர்ட்ஸ் ஆர் ஒரு வருஷத்துல ஃபார்முலேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். டிஃப்ரெண்ட் டிசிப்ளின்ஸ்ல BIS வெப்சைட்ல இருந்து நமக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். 200க்கு மேல அதிகமா 200க்கும் மேல இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பல டிசிப்ளின்ல, இப்ப இது எலக்ட்ரிக்கல், இது மாதிரி மெக்கானிக்கல், சிவில், ஃபுட்ல, அக்ரிகல்ச்சர்ல பல டிசிப்ளின்ஸ்ல ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பப்ளிஷ் ஆகும். கன்சியூமர்ஸும் கண்டிப்பா இந்த BIS care app வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இந்த BIS care app மூலியமா நீங்க வந்து உங்க ISI mark வாங்குற பொருள் மேல ISI mark இருக்கிறது வந்து உண்மையா பொய்யா போலியா இதை வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். அது இல்லாம ஒரு தங்க நகை வாங்கும் போது கண்டிப்பா BIS hallmark HUID நம்பரோட இருக்கா இல்லைன்னு பார்க்கலாம். அந்த HUID number ஒரிஜினலா டூப்ளிகேட் ஆன கூட நீங்க இந்த ஆப் மூலியமா கண்டுபிடிக்கலாம். இது இல்லாம எந்த ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் வந்து நீங்க கமெண்ட் கொடுக்கலாம். இது வந்து இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸும் நீங்க ஆப் மூலியமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ISI mark, hallmark, அதே மாதிரி கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க்னு இருக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். ஸோ இந்த எல்லா மார்க்கும் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கி உங்களுக்கு if you are not happy with it, if you are having complaints and issues, இதுக்கு அகேன்ஸ்ட் நீங்க இந்த ஆப் மூலியமா இமீடியட்லி கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். கூகுள்ல போய் யார் வேணாலும் இதை அவங்க அவங்க போன்ல டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.